T R B government polytechnic lecture exam வந்து எப்போ கால்பர் பண்ணுவாங்க, எவ்வளோ வேகன்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் டே டு டே லைஃப்பில் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. பாலிடெக்னிக் லெக்சர் எக்ஸாமை பொறுத்த மட்டும் ட்ரிபிள் இ, அதே மாதிரி E C E, mechanical, civil, computer engineering etcetera இந்த மாதிரி நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னாலே இந்த எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணலாம். ஓகேவா? லா காலேஜுக்கான லெக்சர் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. சேம் டைம் வந்து டிஆர்பி வெப்சைட்டில் சிலபஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி படித்தா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, வருமுன் காப்போம். இப்போ இருந்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம எக்ஸ்ட்ராவும் நிறையா படிக்க முடியும். ஸோ படித்ததை நல்லா டெஸ்ட் போட்டு பார்க்க முடியும். ரிப்பீட்டடாக வந்து ரிவிஷன் பண்ண முடியும். ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். டிஆர்பி நடத்தக்கூடிய T R B government polytechnic lecture exam வந்து எப்போ கால்பர் பண்ணுவாங்க, எவ்வளோ வேகன்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் டே டு டே லைஃப்பில் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதே மாதிரி டிப்ளமோ படித்தவங்க அப்ளை பண்ணலாமா, இல்லைனா பிடெக் பிடெக் அதே மாதிரி பிஇ எம்இ படித்தவங்க அட்டன் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியுமே கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து பாலிடெக்னிக் லெக்சர் எக்ஸாமை பொறுத்த மட்டும் ட்ரிபிள் இ, அதே மாதிரி E C E, mechanical, civil, computer engineering etcetera இந்த மாதிரி நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னாலே இந்த எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணலாம். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பில் வந்து கிட்டத்தட்ட ஐநூற்றி எழுபத்தி ஐந்து காலி பணியிடங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டு thousand two hundred seventy eight பக்கம் வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போது இன்ஜினியரிங் படித்து முடிச்சுட்டு எனக்கு வேலையே இல்லை, வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா வரக்கூடிய, அதாவது டிஆர்பி நடத்தக்கூடிய பாலிடெக்னிக் பாலிடெக்னிக் காலேஜ் லெக்சர் எக்ஸாமை யூஸ் பண்ணி ஈஸியாக வந்து ஒரு கவர்மெண்ட் காலேஜில் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஓகே, அதே மாதிரி இதுக்கான சிலபஸ் எல்லாமே வந்து பார்க்கும்போது already previous old syllabus T R B வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் என்ன மேஜரோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த சிலபஸை நீங்கள் நல்லா கவர் பண்ணி படிக்கும்போது இந்த எக்ஸாம் வந்து ஈஸியாக பாஸ் பண்ணலாம். ஓகே, அதே மாதிரி எக்ஸாம் வந்து எந்த மாதம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்குங்க. ஆக்சுவலாக வந்து ஆகஸ்ட் மாதம் எக்ஸாம் இருக்குமா, அதாவது ஆகஸ்ட் மாதம் அறிவிப்பு இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்குது. சேம் டைம் வந்து நவம்பர் மாதம் எக்ஸாம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரியுமே ஒரு கொஸ்டின் இருக்குது. ஆக்சுவலாக வந்து டிஆர்பி போர்டு இந்த வருஷத்துக்கான டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து பப்ளிஷ் பண்ணலை. ஆனாலுமே அவங்களோட வேலையை வந்து அவங்க கரெக்டாக பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், லா காலேஜுக்கான லெக்சர் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. சேம் டைம் வந்து செட் எக்ஸாமுக்கான இந்த எக்ஸாமுமே வந்து காண்டக்ட் பண்ண போகிறாங்க. இதுக்கு இடையில இப்போ மார்ச் பதினாலாம் பதினாலாம் தேதி பட்ஜெட் வேறு தாக்கல் பண்ண போகிறாங்க. அந்த பட்ஜெட்டை பொறுத்து நமக்கு டெட் எக்ஸாம், பிஜிடிஆர்பி எக்ஸாம், அப்புறம் அதே மாதிரி polytechnic college lecture exam, same time P O exam, U G T R B exam, இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுகள் நடத்தக்கூடியதாக டிஆர்பி போர்டு வந்து இருக்க போகுது. ஓகே, அப்போ டிஆர்பி போர்டை பொறுத்த மட்டும் நம்ம ஒரு ஸ்கூலில் டீச்சர் ஆகணும், ஒரு கவர்மெண்ட் காலேஜில் லெக்சர் லெக்சராக இருக்கணும் ஆகணும் அப்படின்னா நீங்கள் முயற்சி பண்ணினா மட்டும்தான் ஆக முடியுமே தவிர அதை விட்டுட்டு நான் கால்புறம் வந்த பிறகு தான் படிப்பேன், வேக்கன்சியை பார்த்துட்டு தான் படிப்பேன் அப்படின்னா இப்போ இல்லை, எப்போதுமே வந்து படிக்க முடியாது. அதே மாதிரி P G T R B exam, U G T R B exam, TET exam, paper one, paper two, P O exam, U G T R B exam, இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஆர்பி போர்டு வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த வருஷம் மட்டும் நம்ம கொஞ்சம் டிலே ஆகுது, லேட் ஆகுது, அவ்வளோதானே தவிர மற்றபடி நடக்க வேண்டியது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் தேதி மட்டும் பின்னர் அறிவிக்கப்படும், அவ்வளோதான். ஓகே, ஸோ அதே மாதிரி இப்போ நீங்கள் டெட் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா பேப்பர் ஒன், பேப்பர் டூவா அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து ப தேர்ந்தெடுத்து படிக்கணும். அதே மாதிரி நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நியூ சிலபஸ் வைஸ் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் காலேஜில் நீங்கள் லெக்சராக போகிறீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி டிஆர்பி வெப்சைட்டில் சிலபஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி படித்தா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஒரு கவர்மெண்ட் காலேஜ் தான். அப்படி இருக்கும்போது கவர்மெண்ட் காலேஜில் ஒரு லெக்சருக்கு வந்து என்ன ரோல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மார்னிங் ஒரு டென் ஓ கிளாக் போகிறீங்க அப்படின்னா ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக்கோ ஃபைவ் ஓ கிளாக்கோ வந்து நம்ம வீட்டுக்கு வர மாதிரி இருக்கும். ஸோ ஒர்க்கு ரோலை பொறுத்த மட்டும் கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸி. உங்களுக்கு என்ன அப்டேட் இருக்கோ அதை ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் டீச் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். மற்றபடி கஷ்டமான ஒர்க்கு அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அதே மாதிரி நான் இன்ஜினியரிங் படித்தேன், எனக்கு எந்த விதமான வேலை வாய்ப்புமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தயவு செய்து புலம்பாதீங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி போர்டு, அதே மாதிரி T R B board, U P S C, S S C, R R B, இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லா போர்டுமே வந்து இன்ஜினியரிங் எக்ஸாமுக்கு வந்து பல போட்டித் தேர்வில் வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம தான் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ண மாட்டோம், அதை அப்ரோச் பண்ண மாட்டோம். ஓகே, அதே மாதிரி ப்ரைவேட் செக்டர்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஆப்ஷன் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதை யார் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து ஹை சேலரி வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஓகே, ஸோ ஒரு வாய்ப்பை பயன்படுத்துகிறவங்க தான் இந்த சொசைட்டியில் வந்து வெற்றியாளராக இருக்காங்களே தவிர நான் எதுவுமே பண்ண மாட்டேன், எனக்கு வந்து நான் போன உடனே எல்லாமே வேணும் அப்படின்னா இங்கே வந்து எதுவுமே வந்து கிடைக்காது. ஓகே, ஸோ நீங்கள் government polytechnic college lecture exam preparation பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஆகஸ்ட் மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். சேம் டைம் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டு ப்ளஸ் வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி தான். நீங்கள் நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க, நல்லா எஃபர்ட் போடுறீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் ஈஸியாக பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் காலேஜில் லெக்சராக வந்து பணியில் அமர முடியும். ஓகே, அதே மாதிரி மேபி ஆகஸ்ட் மாதம் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா நவம்பர் மாதம் எக்ஸாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். அதே இது நான் நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு தான் படிப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா வருமுன் காப்போம். இப்போ இருந்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம எக்ஸ்ட்ராவும் நிறையா படிக்க முடியும். ஸோ படித்ததை நல்லா டெஸ்ட் போட்டு பார்க்க முடியும், ரிப்பீட்டடாக வந்து ரிவிஷன் பண்ண முடியும். ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி civil, mechanical, triple E, E C E, computer engineering, information technology இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் இருந்து வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா டிஆர்பி நடத்தக்கூடிய இந்த கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் காலேஜில் நீங்கள் பணிபுரிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி முயற்சி பண்ணுங்கள், பயிற்சி எடுங்க. நீங்கள் முயற்சி ப்ளஸ் பயிற்சி எடுக்கீங்க அப்படின்னா ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் காலேஜில் லெக்சராக வந்து பணியெல்லாம் வரலாம். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக டிஆர்பி பாலிடெக்னிக் காலேஜ் லெக்சர் எக்ஸாமுக்கு வந்து டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியல் எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் படித்தா மட்டும்தான் லைஃப் மாறுமே தவிர சும்மா இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்த்துக்க பார்க்குறது, சோசியல் மீடியாவில் வந்து டைம் வேஸ்ட் பண்ணுறது அப்படி இருந்தீங்க அப்படின்னா லைஃப் வந்து மாறாது. ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு வெற்றி வேணும், உங்களுக்கு ஒன்று வேணும் அப்படின்னா நீங்கள் மட்டும்தான் ஸ்டெப் எடுக்கணும். மற்றவங்க யாருமே வந்து துணைக்கு நிற்க மாட்டாங்க, நீங்கள் மட்டும்தான் நடந்து போகணும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை டிஆர்பி நடத்தக்கூடிய பாலிடெக்னிக் காலேஜ் லெக்சர் எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து லெக்சருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number, contact number, Telegram link கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான எல்லா அப்டேட்டுமே கிடைக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். Okay, thank you.